பாஸ், இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் இதுக்கு முன்னாடி தமிழ்நாடோட ஸ்டேட் அனிமல் என்ன, தமிழ்நாடோட ஸ்டேட் பேர்டு என்ன, இப்படி தான் கேள்வி இருக்கும். ஆனால் இப்போ அந்த பேர்டோட சயின்டிஃபிக் நேம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேள்வி பாருங்க. தமிழ்நாடு அறிவியல் ரீதியாக சிரோக்ராத்தாய்ஸ் என அழைக்கப்படுவது தமிழ்நாட்டில் உள்ள டேஸ் ஆகும். அப்போ அறிவியல் பெயர்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் தானே, பார்த்துடலாமா? தமிழ்நாட்டின் மாநில பூச்சி தமிழ் மறவன், இதோட சயின்டிஃபிக் நேம் சிரோக்ரா தாய்ஸ். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடு, இதோட சயின்டிஃபிக் நேம் நீல்கிரி டிராகஸ் ஹைலோக்ரூஸ். தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகத புறா, இதோட சயின்டிஃபிக் நேம் கால்கோபாப்ஸ் இண்டிகா. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம், இதோட சயின்டிஃபிக் நேம் பொராசஸ் ஃபிளாபலிஃபர். தமிழ்நாட்டின் மாநில பழம் பலாப்பழம், இதோட சயின்டிஃபிக் நேம் ஆர்டோகார்பஸ் ஹெட்ரோபைலஸ். தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தல் மலர், இதோட சயின்டிஃபிக் நேம் குளோரியோசா சூப்பர்பா. இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் ஏ வண்ணத்து பூச்சி. பாஸ், உங்களுக்கான கேள்வி, செயற்கை நுண்ணறிவின் தந்தை என்று கருதப்படுபவர் யார்? கரெக்டான ஆன்சரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம NYCTO IAS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க, டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்க. Thank you.